புத்தர் ஒரு ஊருக்கு போதனைக்காக போறாங்க. அவருடைய பேச்சை கேட்டு ஈர்க்கப்பட்டு அத்தனை மக்களும் அங்க கூடியிருக்காங்க. ஒரு பணக்காரர் என்ன பண்றாருன்னா, ஒரு தட்டு நிறைய தங்க காசுகளை எடுத்துட்டு வந்து புத்தர் முன்னாடி நீட்டுறாரு. இப்ப புத்தர் அவரை ஒரு பொருளாகவே கண்டுக்கவே இல்லை. அந்த பக்கம் ஒரு வயதான பாட்டி கிழிஞ்ச ஒரு துண்டை எடுத்துட்டு வந்து புத்தர் கிட்ட நீட்டுறாங்க. புத்தர் கண்ணீர் மல்க அந்த பாட்டியை அரவணைத்து கொண்டு அந்த கிழிந்த துண்டை வாங்கிக்கிறாரு. இப்ப எல்லாரும் கேட்கிறாங்க, கூட இருந்த ஆனந்தர் கேட்கிறாரு, இவ்வளவு செல்வம் மிக்க தட்டு நிறைய பொற்காசுகளை கொண்டு வந்து ஒருத்தர் நீட்டினாரு, அவரை நிராகரிச்சுட்டு இந்த பாட்டி கொடுத்த கிழிஞ்ச துண்டை வாங்கிக்கிறீங்களே, இதோடைய காரணம் என்னன்னு. இப்ப புத்தர் சொன்னாரு, அவன் செஞ்ச பாவ தொழில்ல பங்கு கொடுக்கறதுக்காக தட்டு நிறைய பொற்காசுகளை கொண்டு வந்து என்கிட்ட நீட்டினான். ஆனா இந்த பாட்டி என்ன தெரியுமா, அவங்களுடைய வாழ்க்கையில இருந்த ஒரே சொத்து அந்த கிழிஞ்ச துண்டு தான்ப்பா. அவங்களுடைய வாழ்க்கையே அவங்க கிட்ட இருந்த ஒரே ஆதரவு அந்த கிழிஞ்ச துண்டு தான். ஆனா என்னுடைய பேச்சில் ஈர்க்கப்பட்டு அந்த அன்பினுடைய மிகுதியாக இவருக்கு ஏதேனும் தர வேண்டும் என்கிற ஒரு ஆசையோடு அந்த கிழிந்த துண்டையும் என்னிடத்தில் கொடுத்து விட்டால், அவள் வாழ்க்கையில் இருந்த ஒரே நம்பிக்கையான அந்த துண்டையும் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த கண்ணீர் மல்க அந்த பாட்டிக்கு நான் நன்றி சொன்னேன்னு புத்தர் சொல்றாரு. சார், இந்த வாட்சினுடைய வேல்யூ என்னன்னு கேட்டா ஒரு ஆயிரம் ரூபாய் சொல்லலாம். இந்த வேஷ்டியினுடைய வேல்யூ என்னன்னு கேட்டா ஒரு ஐநூறு ரூபாய் சொல்லலாம். இந்த சட்டையினுடைய வேல்யூ என்னன்னு கேட்டா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லலாம். ஆனா இந்த அன்பு, ஒரு மனிதர் மீது நாம் வைக்கக்கூடிய அன்பிற்கான வேல்யூ என்னன்னு கேட்டா சொல்லவே முடியாது சார். ஏன்னா அது பணத்தால் மதிப்பிட முடியாத உலகத்திலேயே தலை சிறந்த விஷயம் அன்பு. அதனாலதான் வள்ளுவர் சொல்லுவார், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்னர்.